Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்களிடையே அப்பப்போ ஒரு சில மாற்றங்களானது நடைபெறும். அந்த வகையில் இப்போ நவக்கிரகங்களில் குருவாகவும் ராஜாவாகவும் இருக்கக்கூடிய மெயின் கிரகமான புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதயமாகிட்டாரு. இவருடைய இந்த உதயத்தினால இனி வரக்கூடிய நாட்கள் எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் மழை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புதனுடைய உதயமாகிறதுனால மகிழ்ச்சி பொங்குற அளவுக்கு ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அந்த ராசிக்காரங்க யார், அந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணவரவு இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்க முடியும், உங்கள் ராசி இருந்ததுன்னா. அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நவக்கிரகங்கள்லேயே மிகவும் முக்கியமாக கருதப்படக்கூடிய கிரகமாக புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளங்கி வராரு. இவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவக்கிரகங்களுடைய இளவரசன் என்று கூட சொல்லலாம். இளவரசனாக திகழ்ந்து வரக்கூடிய புதன் பகவான் மிகவும் குறுகிய காலத்திலே தனது இடத்தை வந்து மாற்றக்கூடிய வல்லமையும் வந்து கொண்டிருக்கிறாரு. இவருடைய அறிவு, புத்திசாலித்தனம், பேச்சு, நரம்பு, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு நமக்கு காரணியாக திகழ்ந்து வராரு. நவக்கிரகங்களில் அப்பப்போ தங்களது இடத்தை நிறைய கிரகங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி மாற்றும்போது அதற்காக சில காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்துக்கொள்வாங்க. நவக்கிரகங்களில் ராசி மாற்றம் மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்பாடுகளுமே அப்பப்போ அனைத்து ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது ஒரு சின்ன மாற்றமாக இருந்தாலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி புதன் பகவான் அஸ்தம நிலையில் மீன ராசியில் பயணம் செய்து வந்துட்டு இருந்தாருல, அவர் தற்போது மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலேயே உதயமாகிட்டாரு. புதன் பகவானுடைய இந்த உதயத்தினால அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாக்கம் இருக்கும். இருப்பினும் சில ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை நிறைய பெற போறீங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்ன மாதிரி நவக்கிரகங்களில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த மாற்றத்தினால இனி குறிப்பிட்ட சில நாட்கள், கரெக்டாக சொல்லணும்னா மார்ச் 30ஆம் தேதி வரைக்கும் புதனுடைய இந்த மாற்றத்தினால சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்களாக அமைந்திருக்கு. அது எந்தெந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம்ல பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
புதன் பகவானுடைய உதயம் உங்கள் ராசிக்கு இனிதான் வந்து முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. மெயினாக உங்கள் ராசிக்கு மன அழுத்தம்லாம் இருந்ததுன்னா அந்த மன அழுத்தத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. ஸோ விடுதலை கிடைக்கிற மாதிரி புதனுடைய உதயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்திருக்கு. அதே போல் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இனி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சிகள் இந்த 15 நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது இந்த 15 நாளை அதற்கு கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ராசினர் பெரும்பாலும் புதிய வேலைகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசினர் பலருக்கும் புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய வேலைகளில் உங்களுக்கு நிறைய வாய்ப்பும் கிடைக்கும், வெற்றிகளும் வந்து கிடைக்கும். அதனால் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க மேஷ ராசிக்காரங்க கவலையே இல்லாமல் தொடர்ந்து தேடுங்க. அதே போல் நீண்ட நாட்களாக ஏதாவது நிலுவையில் வைத்திருந்த வேலைகள்லாம் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெண்டிங் வேலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு முடிவடையும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கான ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். மாணவர்கள் கூட நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. ஆக மொத்தம் புதனுடைய உதயமாகிறது மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. இந்த அற்புதமான பலன்கள் கிடைக்கிறதுக்கேற்ப இந்த 15 நாட்கள் சில முயற்சிகள் வந்து செய்யுங்க. தடையே இல்லாமல் உங்களுக்கு வெற்றிகளானது குவிய ஆரம்பிக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உண்டு. மேஷ ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ வாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய உதயம் வந்து உங்கள் ராசிக்கு மெயினாக எதில் வந்து லாபத்தை கொடுக்குன்னா பணவரவில் அதிகப்படுத்த லாபத்தை வந்து கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனம் அதிகமாகி பொருளாதார நிலையில் முன்னேற்றங்கள் வந்து உண்டாகும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களோட புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்திக்குங்க. அதிகமாகிறது ஒரு பக்கம் அதிகமாகும், இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். இதை இதை பண்ணலாமா அதை அதை பண்ணலாமா அப்படின்னு ஆலோசனை பண்ணணும். அதை வந்து அதிகப்படுத்திக்குங்க. அதே போல் காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். உங்கள் காதலை வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நீங்கள் நினச்சாலும் கொண்டு போகலாம். புதிய நண்பர்கள் உங்களுக்கு நிறைய கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கக்கூடிய நண்பர்களுடைய பழக்கம் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும். நண்பர்கள் வந்து எதிரிகளாக மாறுவாங்க அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு நிறைய நண்பர்களுடைய கூட்டம் வந்து கிடைத்து உங்கள் நண்பர்கள் கூட்டம் ஒரு பெருமளவு விரிவடையும். இந்த மாதிரியான புதன் உதயமாகக்கூடிய டைமில் நீண்ட நாட்களாக நிலுவையில் ஏதாவது வேலைகள் வைத்திருந்தீங்கன்னா அதை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் இப்போது தடையே இல்லாமல் முடிவடையும். உடல் ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு முன்னேற்றம் வந்து பெருமளவு உண்டாகும். அனைத்து விதமான சிக்கல்களுக்கும் நிவாரணம் இப்போது இந்த புதன் உதயமாகக்கூடிய டைமில் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அதுவும் ஷார்ட் டைமான இந்த மார்ச் 30க்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ புதனுடைய உதயமாகிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு உண்டுங்க. ஸோ உங்கள் ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். புதன் பகவானுடைய உதயம் வந்து உங்கள் ராசிக்கு இனிதான் வாழ்வில் உயர்வை வந்து தரப்போகுதுங்க. மேல் படிப்பிற்காக நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இனி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் மாணவர்களாக இருக்கிறவங்க கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, கல்வி வாழ்க்கையிலையும் சரி உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வாங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் ஆனது உண்டாகும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே அன்பானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த டைம் அந்த மாதிரி கிடைக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு புதன் உதயமாகிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள்லாம் மார்ச் 30க்குள்ளே கிடைக்க போகுது. ஸோ அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய இந்த உதயமானது உங்களுக்கு பெருமளவு வாழ்க்கையில் எதை கொடுக்க போகுதுன்னா மகிழ்ச்சியை தான் வந்து கொடுக்க போகுது. அதாவது மகிழ்ச்சியை அதிகரிக்கப்படுத்த போகிறது இந்த புதன் பகவான். புதிதாக வீடு வாங்க நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இனி தேடி வரும். அதனால் வாய்ப்பு தேடி வரும்போதே அந்த வாய்ப்பை இந்த 15 நாளில் பயன்படுத்திக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இனி கிடைக்கும். அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல தடையே இல்லாமல் இருங்க. அதாவது தடையே இல்லாமல் இனி எல்லா வேலையும் செய்யுங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். உயர் அலுவலர்கள் வந்து உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் வந்து கொடுப்பாங்க. அவங்களுடைய பாராட்டுகள் தான் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் இனி அனைத்தும் தடையே இல்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் பெருமளவு முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முயற்சி எது நீங்கள் தொழில் ரீதியாக செய்தாலும் வெற்றியை தேடித்தரும். புதிய முதலீடுகள் எது செய்தாலும் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். உங்களுக்கு தொழில் வியாபாரத்திலையும் உங்கள் வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியை இந்த புதன் உதயமாகிறதுனால இனி அதிகமாக கிடைக்க போகிறது. ஸோ புதனுடைய உதயமால் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் உண்டுங்க. அவ்வளோதாங்க. இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தான் புதன் உதயமாகிறதுனால அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிகமான பலன் வந்து கிடையாது. ஆனால் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு இந்த புதன் உதயமாகிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதிர்ஷ்டம் என்னங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த அதிர்ஷ்டத்துக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா அந்த ராசிக்கு ஏற்ப இனி என்ன நடக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவில் இன்னொரு தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.